ஏழு தலைமுறைகள் பாரம்பரியமிக்க ஒரே சித்த மருத்துவ ஸ்தாபனம் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை. இப்பொழுது சேலம், ஈரோடு, சென்னை, ஓசூர், திருப்பத்தூரில் தினசரி மருத்துவரை சந்திக்கலாம். தொடர்புக்கு nine eight four two seven double two five double zero.
தமிழகத்தில் அண்ணா பல்கலைக்கழகத்தின் கீழ் நானூற்றி நாற்பதிற்கும் மேற்பட்ட பொறியியல் கல்லூரிகள் செயல்பட்டு வருகின்றன. இந்த கல்லூரிகளில் மாணவர் சேர்க்கை தமிழ்நாடு பொறியியல் கலந்தாய்வு மூலம் நிரப்பப்படும். சில ஆண்டுகளாக பொறியியல் படிக்க மாணவர்களிடம் ஆர்வம் இல்லாததால் பொறியியல் இடங்கள் அதிக அளவில் காலியாக இருந்தன. அதை தாண்டி இரண்டு வருடங்களாக பொறியியல் படிப்பிற்கான ஆர்வம் அதிகரித்துள்ளது. அந்த வகையில் இரண்டு கலந்தாய்வுகளில் ஒரு லட்சத்திற்கும் அதிகமானோர் பொறியியல் படிப்புகளில் சேர்க்கை பெற்றுள்ளனர். ஐடி துறை மற்றும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தில் ஏற்பட்டுள்ள நாட்டம் காரணமாக இந்த அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஏனெனில் பொறியியல் சேர்ந்த சுமார் அறுபது சதவீத மாணவர்கள் கணினி அறிவியல் சார்ந்த படிப்புகளையே தேர்வு பெற்றுள்ளனர். மறுபுறம் மாணவர்களிடம் தலை சிறந்த கல்லூரிகளில் படிக்கும் ஆர்வமும் அதிகரித்துள்ளது. அதே நேரம் தரம் குறைவான கல்லூரிகளில் மாணவர் சேர்க்கை மிக குறைவாக இருந்தது. ஒரு சில கல்லூரிகளில் ஐம்பது மாணவர்களுக்கும் குறைவாக சேர்க்கை பெற்றுள்ள நிலையில் நாற்பத்தி நான்கு கல்லூரிகளில் மாணவர் சேர்க்கை மிக குறைவாக உள்ளது என அண்ணா பல்கலைக்கழக துணைவேந்தர் அளித்த பேட்டியில் தெரிவித்துள்ளார். இது பற்றி அவர் தெரிவிக்கையில், தமிழகத்தில் உள்ள நாற்பத்தி நான்கு பொறியியல் கல்லூரிகளில் பத்து சதவீதத்திற்கும் குறைவான மாணவர் சேர்க்கையே நடந்துள்ளது. முப்பத்தி ஐந்து கல்லூரிகளில் உள்கட்டமைப்பு வசதிகள் குறைவாக உள்ளன. இந்த கல்லூரிகளுக்கு நோட்டீஸ் அனுப்பி விளக்கங்களை பெற்றிருக்கிறோம். தற்போது நேரில் ஆய்வு செய்யும் பணி நடந்து வருகிறது. எங்களுக்கு திருப்தி அளிக்காவிட்டால் வரும் கல்வி ஆண்டில் அந்த கல்லூரிகளில் மாணவர் சேர்க்கை முற்றிலுமாக நிறுத்தப்படும் என அண்ணா பல்கலைக்கழக துணைவேந்தர் வேல்ராஜ் தெரிவித்துள்ளார்.